பெண்ணை அவ பிறந்ததிலிருந்தே செக்ரிகேஷன் பண்ணிடுறாங்க. Underprivileged கேட்டகரின்னு சொல்லுவோம், அதுல போட்டுடுறாங்க. எந்த அளவு படிக்க வைக்கிறது, என்ன மாதிரி உணவு கொடுக்கறது, திருமணம்.
தனி ஸ்கூல் இருக்கும், தனி ரூம் இருக்கும். அவள் ஒரு அதிசயமான மூடி மறைக்கக்கூடிய பொருளை ஆக்கி வச்சிருக்காங்க, முற்றிலுமே ரகசியமா. அவங்கள எந்த அளவுக்கு ரகசியமா வைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஆண்களோட மனசுல இதுல அப்படி என்ன ரகசியம் இருக்குன்னு கேள்விக்குறி வந்துடுது. அவளால சாதாரண உடை உடுத்த முடியாது. வெயில் காலத்துல கூட அவளால உடம்ப கொஞ்சம் ஓப்பனா வச்சுக்க முடியாது. இப்போ கோவா போனீங்கன்னா பீச்ல பெண்கள் கண்ணு கூட தெரியாத அளவுக்கு மூடி மறைச்சு சுத்திட்டு இருக்கிறத பார்க்கலாம். அவங்க அங்க என்ன பண்றாங்க? அதுவும் இந்த ஜூன் ஜூலை மாசத்துல ஒரே கத்திரி வெயிலா இருக்கும். அப்ப போய் இப்படி மூடி மறைச்சு சுத்திட்டு இருக்காங்க. என்னதான் பண்றீங்க? பெண்களோட இயல்பை நாம அபகரிச்சிட்டோம். ஆண் பெண்ணிடையே உள்ள உறவு முறையை ஒரு செயற்கையான முறையில ஒரேடியா மசாலா நிறைந்ததா மாத்திட்டோம். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் நேருக்கு நேரா உட்கார்ந்து ரெண்டு மனிதர்கள் மாதிரி பேசக்கூட முடியாது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில இயல்பான உறவு முறைக்கும் சகஜமான நட்புணர்வுக்குமான வாய்ப்பையே நாம முடிச்சு கட்டிட்டோம்.